ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த ஐந்து நிமிடங்களை சரியாக பயன்படுத்தினாலே போதும், நீங்க எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். அந்த வேண்டுதலை பற்றியும் இன்று என்ன மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள், இதை எப்படி பண்ணுவது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே தேவதை நாட்கள் அப்படின்னு இருக்கு. அதுலேயும் தேவதை எண்கள் நிறைந்த நாட்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த வகையில தான் இந்த மாதத்தின் மே மாதத்தின் மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு தேவதை நாள்னா அது இந்த நாள் தான். பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இன்றைய தினம் மாலை நேரத்துல ஒரு ஐந்து நிமிடம் ஐந்து வினாடிகள் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்களை முக்கியமா பண தேவைகளுக்கு உண்டான பூர்த்தி செய்யக்கூடிய நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறையை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தேவதை எண் குபேர எண்ணாகவும் வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே குபேர பகவானுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னா அது ஐந்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஐந்துக்குரிய தேவதை நாளாக இன்றைய தினம் வந்திருக்கின்றது. அதாவது இன்று மே மாதம் ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதுலேயும் ஐந்து இருக்கு. அப்போ இந்த ஐந்து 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 அப்படின்றது குபேர எண்ணிற்குரிய ஒரு நாளாகவும் தேவதை எண்ணிற்குரிய ஒரு நாளாகவும் இருக்கின்றது. அதாவது ஒரு magical day, triple five day அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு ஐந்து மணியிலிருந்து ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கு இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை ஒரு பரிகாரமாக கூட நீங்க பார்க்க வேண்டாம். நீங்க ஒரு எளிய வழிமுறையாக இதை நீங்க பின்பற்றினாலே போதும், அதீத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியானப்பட்ட நேரத்துல நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக நிறைவேறும். ஏன்னா பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல, பொதுவாக அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த தேவதை எண்ணுக்குரிய ஒரு நாள்ல நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சரி அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த நாள்ல இந்த நேரத்துல வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஐந்து அப்படின்றது மிக மிக ராசியான ஒரு எண் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியான எண்ணை நிறைய பேர் வந்து பயன்படுத்தி வெற்றியும் அடைந்திருக்காங்க. அந்த வகையில தான் தேவதை நாளாக பார்க்கக்கூடிய இன்று ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் வருடத்திலையும் ஐந்து இருக்கு. நீங்க இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதற்கு தேவையானது என்னன்னு பார்த்துடலாம். இதற்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இலை.
மருத்துவ குணம் கொண்ட இலை. ஆன்மீகம் சம்பந்தமாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த பிரியாணி இலையை வைத்து தான் ஒரு மிக மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதாவது உங்களுடைய நியாயமான ஐந்து கோரிக்கைகள், ஐந்து வேண்டுதல்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஐந்து வேண்டுதல்கள் எனக்கு சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு ஐந்து நியாயமான கோரிக்கைகளை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை வந்து கிழிச்சல்கள் இருக்கக்கூடாது, ஓட்டைகள், கருப்பு புள்ளிகள்லாம் இருக்கக்கூடாது. இந்த பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. மாலை நேரம் ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்குள்ள இதை நீங்கள் செய்திருங்க. அதாவது அந்த நேரத்தில் சரியாக செய்திருங்க. அந்த பிரியாணி இலையில இலைக்கு முன்பாக நீங்கள் ஐந்து ஐந்து ஐந்து, அதாவது முன் பக்கத்தில் இப்படி எழுதிக்கோங்க. இதற்கு வந்து நீங்கள் ப்ளூ நிற பேனா பயன்படுத்தலாம், நீல நிற பேனா பயன்படுத்தலாம், சிவப்பு பயன்படுத்தலாம், பச்சை நிற பேனா பயன்படுத்தலாம், கருப்பு மட்டும் பயன்படுத்தாதீங்க. இதற்கப்புறமா அந்த பிரியாணி இலைக்கு பின்பக்கமாக உங்களுடைய வேண்டுதல்கள் ஒரு ஐந்து வேண்டுதல்களை நீங்கள் அதில் எழுதிக்கோங்க. உதாரணமாக முதலாவதாக பணம், இரண்டாவது கடன், இதெல்லாம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை வைத்து கொண்டு, மூன்றாவதாக உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ, வேலையோ இல்லை எது வேணுமோ அதை எழுதிக்கோங்க. நான்காவதாக திருமணம் நடக்கணும்னா திருமணம்னு எழுதிக்கோங்க. ஐந்தாவதாக உங்களுக்கு சொந்த வீடு வேணும், எது ஒரு வேண்டுதல் இருந்தாலும் இந்த ஐந்து கோரிக்கைகளை இதில் இப்படி எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த முன்பக்கமாக ட்ரிபிள் ஃபைன் இருக்குல்ல, அதை எழுதிக்கோங்க. ஒரு பசு நெய் எடுத்துக்கோங்க. சுத்தமான பசு நெய் ஒரே ஒரு சொட்டு எடுத்துக்கோங்க. இதை அந்த பிரியாணி இலையில முன்பக்கமும் பின்பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. ஏன்னா பசு நெய் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இதை நம்ம இந்த குபேர பகவானுக்குரிய எண்ணெய் அதில் எழுதி நம்முடைய கோரிக்கைகளையும் எழுதி வேண்டுதலை வைக்கும்பொழுது சீக்கிரமாக பலிக்க ஆரம்பிக்கும். அதனால் இதை இந்த மாதிரி தடவிக்கோங்க. அடுத்தது, நீங்கள் பசுனை இல்லைன்னா கவலை வேண்டாம், இதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. இந்த பிரியாணி இலையை உங்களுடைய கைகளுக்கு நடுவே வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறணும்னு முழு மனசோட உங்களுடைய வழிபாட்டை வைங்க. அதாவது உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு சொந்த வீடு அமையும். உங்களுடைய கடன் சுமை தீரும். வேலை தேடியிருப்பவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய வேண்டுதலை இப்படி வைத்து ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா இந்த பிரியாணி இலையை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கற்பூரம் ஒன்று ஏற்றி வைத்து விட்டு இந்த பிரியாணி இலையை அதில் எரித்து விட்டுடுங்க. அதிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற அந்த தூள் இருக்குது பாருங்கள், அதை பிரபஞ்சத்திடம் சேர்த்துடுங்க. வெளியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் தண்ணியில் கரைச்சி விட்டுடலாம்.
இப்படி நீங்கள் செய்யும் பொழுது இந்த மே மாதம் ஐந்தாம் தேதி இன்று நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு, நம்பிக்கை இல்லைன்னா இது பலிக்காது, நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் பணத்திற்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு உண்டான வழியை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைக்காக காத்து கொண்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்குண்டான வழியை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். யார் வேணாலும் இந்த வேண்டுதலை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம், தவறே கிடையாதுங்க. அனைவரும் செய்து பாருங்க, நல்ல பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இந்த பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யும் பொழுது குடும்பத்தில் வறுமை இருக்காது, செல்வ செழிப்பு ஏற்படும். வேண்டுதல்கள் ஐந்து நாட்களில் கூட நடக்கும்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்டில் ஐந்து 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 ட்ரிபிள் ஃபைவ் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.